இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை மற்றும் ராமநாதபுரத்தில் NIA அதிகாரிகள் காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு மற்றும் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் தொடர்பாக இந்த சோதனை நடக்கிறது. சென்னை மண்ணடி, முத்தையால்பேட்டை, பிடாரியார் கோயில் தெரு உள்ளிட்ட இடங்களில் 5 அதிகாரிகள் கொண்ட குழுவினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதேபோல் ராமநாதபுரம் கீழக்கரையில் 10 பேர் கொண்ட NIA குழுவினர் 2 கார்களில் வந்து சோதனை செய்து வருகின்றனர். கீழக்கரை பருத்திக்கார தெருவில் உள்ள சம்சுதீன் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் விசாரணை நடக்கிறது. அதிக அளவு ஹவாலா பண பரிவர்த்தனை செய்ததின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. பல்வேறு இயக்கங்களுக்கு இவர்களின் வங்கி கணக்கிலிருந்து பண பரிவர்த்தனை செய்ததாக முதல்கட்ட தகவல் வெளிவந்துள்ளது. சம்சுதீனின் 2 மகன்களின் வீடுகளிலும் தனித்தனியாக NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.